அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். ஒரு நண்பர் வந்து நம்ம வீடியோ கீழே ஒரு கமெண்ட் பதிவு பண்ணியிருந்தார். எங்களுடைய வட்டாட்சி அலுவலகத்தில் போய் பட்டா மாறுதலுக்கான கோப்புகளை வந்து பார்க்கணும், அதில் என்னுடைய பட்டா ஆர்டர் காப்பி இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் போய் கேட்டதுக்கு பட்டா ஆர்டர் காப்பி வந்து எங்கள் அலுவலகத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. உண்மையிலே பட்டா ஆர்டர் காப்பி அலுவலகத்தில் இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. பொதுவாகவே பட்டா தொடர்பான ஆவணங்களை எல்லாமே அரசு அலுவலகங்களில் பராமரிக்கணும், மூன்று அலுவலகங்களை பராமரிக்கணும்னு சொல்லி கட்டாய ஜிஓ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது வட்டாட்சியர் அலுவலகத்தில், கோட்டாட்சியர் அலுவலகத்தில், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில், இந்த மூன்று அலுவலகத்திலையும் பட்டா மாறுதல் தொடர்பான ஆவணங்களை அழிக்கவே கூடாது, அதை பராமரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி ஒரு பட்டா மாறுதல் தொடர்பான ஆவணங்களை மூன்று வருடம் வரைக்கும் தான் வச்சுருப்பாங்க. அந்த மூன்று வருடத்திற்கு அப்புறம் வந்து அதை அழிச்சுவாங்க அப்படிங்கிற ஒரு நடைமுறை வந்து இருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த நடைமுறை வந்து அலுவலகங்களில் இருக்கிறனால பட்டா ஆர்டர் காப்பி வந்து அவசியமாக தேவைப்படுது. பட்டா யார் கொடுக்குறா, கோட்டாட்சியர் கொடுக்குறாரா, வட்டாட்சியர் கொடுக்குறாரா, மாவட்ட ஆட்சியர் கொடுக்குறாருன்னா எதை ஃபேஸ் பண்ணி கொடுக்குறாரு, எந்த ரூலை வந்து அவர் ஃபேஸ் பண்ணி டிஃபன் பண்ணி கொடுக்குறாரு அப்படின்னு தெரிந்து கொள்ளணும். அப்படிங்கிறக்காண்டி அந்த ஆவணங்களை வந்து சேவ் பண்ணி வைங்க அப்படின்னு அன்னைக்கு நில நிர்வாக ஆணையரகம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஐந்தாவது மாதம் ஒரு ஜீவோ வந்து பாஸ் பண்ணாங்க. அதில் முக்கியமாக சொல்லியிருந்த விஷயம் என்னன்னா, பட்டா மாறுதல் தொடர்பாக திடீர்னு பிரச்சனை வருது, ரெண்டு பேரும் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க, ஒருத்தவங்க யாமிட்ட இடம் இன்னொருத்தவங்க யாமிட்ட இடம் சொல்லி வழக்கு போடுறாங்க. அப்போ உரிய ஆவணங்கள் வந்து தேவைப்படுது. எதன் அடிப்படையில் உரிய சம்மந்தப்பட்டவருக்கு நீங்கள் பட்டா கொடுத்தீங்க அப்படின்னு கோர்ட்டு கேட்டால் அந்த கோர்ட்டுகிட்ட நம்ம வந்து விளக்கம் அளிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆவணங்கள் வந்து நம்மளுக்கு அவசியமாக இருக்குது. அதனால அந்த ஆவணங்களை எந்த சூழ்நிலையிலும் அழித்து விடக்கூடாது அப்படின்னு ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே வந்து நில நிர்வாக ஆணையரகம் ஒரு ஜிஓ பாஸ் பண்ணுறாங்க. இது காலப்போக்கில் அந்த ஜிஓ வந்து கடைபிடிக்கப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி. இப்போவே இந்த சகோதரர் சொன்ன மாதிரி பட்டா ஆர்டர் காப்பிலாம் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை இருக்கிறதை அறிந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நான்காவது மாதம் ஒரு ஜிஓ வந்து நில நிர்வாக ஆணையரகம் பாஸ் பண்றாங்க. அதுல என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல வெளியிட்ட அந்த ஜிஓவை மேற்கோள் காட்டி தான் இப்ப இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு ஜிஓ வந்து பாஸ் பண்றாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களும் இதே தான் சொல்றாங்க. ஆல்ரெடி வந்து கோட்டாட்சியர் அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களை பட்டா மாறுதல் சம்பந்தமான கோப்புகளை அழிக்கக்கூடாது, அதை வந்து ஆவண காப்பகத்தில் வைத்து நீங்க பராமரிக்க வேண்டும் சொல்லிட்டு அந்த உத்தரவை வந்து பாஸ் பண்றாங்க. இப்ப நம்ம போய் நம்ம போய் பட்டா மாறுதலுக்கான ஆர்டர் கொடுங்க அப்படின்னு கேட்டா இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் நிலவுது அப்படின்னா, அப்ப இந்த ஜிஓ பாஸ் பண்ணி இந்த ஜிஓவை கடைபிடிக்கலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்கும் எழக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து அதை ஃபாலோ பண்ண சொல்லி அரசு உத்தரவு போட்டு அந்த உத்தரவை மதிக்கலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இந்த ஜிஓவை மேற்கோள் காட்டி தாராளமா வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் இந்த ஜிஓவின் அடிப்படையில பட்டா மாறுதல் கோப்புகள் பராமரிக்க சொல்லப்படுகிற சொல்லப்படுகிறது இந்த ஜிஓல. இதன் அடிப்படையில் வந்து பட்டா மாறுதல் கோப்புகள் வந்து இந்த அலுவலகத்துல பராமரிக்கப்படுகிறதா என்ற விவரத்தை வழங்கவும், பராமரிக்கப்படுகிறது என்றால் எந்த வருடத்திலிருந்து எந்த வருடம் வரைக்கும் இந்த கோப்புகள் வந்து பராமரிக்கப்படுகிறது, தற்போது இந்த கோப்புகள் எல்லாம் எந்த ஆவண காப்பகத்தில் வைக்கப்பட்டிருக்கிற என்ற விவரத்தை வந்து ஆர்டிஐ மூலம் கேட்கறேன்னு சொல்லி தாராளமாக நீங்கள் கேட்டு நீங்கள் அப்பீல் பண்ணலாம். தாராளமாக ஆர்டிஐ பதிவு பண்ணலாம். ஆர்டிஐல பட்டா ஆர்டர் காப்பி கேட்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கேட்கலாம். அதாவது தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு டூ எஃப்இன் படி பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு விதமான தகவல்களை நம்ம ஆர்டிஐல கேட்க முடியும். நம்ம நிறைய விஷயங்களை பேசிட்டோம். அதில் கண்டிப்பாக குறிப்பாணைகள், மின்னஞ்சல்கள், அரசு ஆணைகள் எல்லாமே வந்து கண்டிப்பாக நம்ம கேட்க முடியும். தாள்கள், மாதிரிகள், இந்த தாள்கள், மாதிரிகள், குறிப்பாணைகள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் அப்படின்னா அரசு ஆணை, இதையும் கண்டிப்பாக கேட்க முடியும். ஆர்டருங்கிறது பட்டா பட்டாவுக்கான ஆர்டர், அந்த ஆர்டர் காப்பி வந்து ஆர்டிஐல தாராளமாக கேட்க முடியும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம மனு எழுதும் போது மிக தெளிவாக நம்ம எழுத வந்து பழகிக்கலாம்னு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நில நிர்வாக ஆணையரகம் இந்த ஜிஓ ஜிஓ நம்பரை மேற்கோள் காட்டி இந்த மாதிரி வந்து ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதையே பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இந்த ஜிஓ வந்து மறுபடியும் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இதன் அடிப்படையில் வந்து பட்டா ஆர்டர் காப்பியானது நீங்கள் சேமித்து வைக்க வைத்திருக்கும் பட்சத்தில் எனக்கு வந்து அந்த ஆர்டர் காப்பியை நீங்கள் வழங்கும்படி கேட்டுக்கிறேன்னு சொல்லி தாராளமாக வந்து நம்ம அந்த ஜிஓவை மேற்கோள் காட்டி தான் நம்ம வந்து கேட்கலாம் அப்படிங்கிறத உறவுகளுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். பட்டா சம்பந்தமான எந்த ஒரு ஆவணமுமே அரசு அலுவலகத்தில் பராமரிக்கப்படுகிற எதுவுமே வந்து பொது ஆவணம் தான். அது எதுவும் மூன்றாம் நபர் தகவலோ தனிநபர் தகவலோ இல்லை கொடுக்கப்படாத இராணுவ ரகசியமும் கிடையாது. இதையெல்லாம் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் தாராளமாக நம்ம கேட்டு பெற முடியும். இப்போ நிறைய பேர் உறவுகள் என்ன சொல்றாங்கன்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்திலே நாங்கள் வந்து கேட்டாலும் கூட எங்களுக்கு சரியான ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கல, எங்களுக்கு தரவே மாட்றாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. உறவுகள் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே மெயின் பண்ணி அவங்க வந்து ஆர்டிஐ பதிவு பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒரு ப எனக்கு பட்டா ஆர்டர் காப்பி கொடுங்க அப்படின்னு ஆர்டிஐ பதிவு பண்ணியிருக்காங்கன்னா அதை மட்டுமே அவங்க திரும்ப திரும்ப நம்ம கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது சம்மந்தம், இது என்னாச்சு, இந்த ஆர்டர் என்னாச்சு, இது இங்கே போச்சு, இதோட முறை நான் முறையீடு பண்ணியிருக்கேன், இதோட விவரம் என்னாச்சு, இது சம்மந்தமாகவே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. என்ன பண்ணணும்னா அந்த சாப்டர் ஒரு பக்கம் எடுத்துட்டு போனாலும் இன்னும் பல சாப்டர்களை உள்ள கொண்டு வரணும். வட்டாட்சி அலுவலகத்துல பல பிரிவுகள் இருக்கு. பல பிரிவுகளுக்கு நீங்க ஆர்டிஐ போட்டுக்கிட்டே இருக்கு. ஆல்ரெடி வந்து இப்போ ரேஷன் கார்டு சம்மந்தமா வந்து ரேஷன் கார்டு ரெண்டு வருஷமா வந்து எத்தனை பேர் கொடுத்துருக்கீங்க, ரேஷன் கார்டு வந்து எலிஜிபிள் ஆனால் என்ன என்ன தகுதிகள் இருக்கு, தகுதிகள் வாய்ந்த நபர்கள் எத்தனை பேர் கொடுத்துருக்கீங்க, இந்த தகுதிகள் இல்லாமல் நிறைய பேருக்கு எத்தனை பேருக்கு நிராகரிச்சிருக்கீங்க அப்படிங்கிற தகவல்களை கொடுங்க அப்படின்னா இப்போ வட்ட வழங்கல் துறைக்கு ஆர்டிஐ பண்ணணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க சமூக நலன் சார்ந்த ட்ரிபிள்எஸ் அவங்க வந்து ஓய்வூதிய திட்டம் இவங்க லைனில் வருவாங்க, அவங்க சம்மந்தமாக ஆர்டிஐ பதிவு பண்ணணும். சர்வே டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக ஆர்டிஐ பதிவு பண்ணணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட், வட்டாட்சி அலுவலகத்தில் என்னென்ன பிரிவு இருக்கோ அத்தனை பிரிவுக்கும் நீங்கள் வந்து ஆர்டிஐ பதிவு பண்ணுங்க. ஆர்டிஐ பதிவு பண்ண என்னன்னா சும்மா அதைக்காண்டி நமக்கு ஒரு வேலை நடக்கலை, நம்ம அவங்கள டார்ச்சர் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காண்டி இல்லை. நமக்கு ஒரு சேவையை அரசு அலுவலர்கள் செய்யாத பட்சத்தில் அப்போ என்னெல்லாம் அவங்க செய்கிறாங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கு இல்லையா? நம்முடைய சே நமக்கான தேவைகளை பண்ணி கொடுக்க முடியலன்னா அப்போ அரசு அலுவலர்கள் என்னதான் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளணும். ஒரு முக்கியமான ஒரு தேவை இருக்கிறனால தான் நம்ம ஆர்டிஐ பதிவு பண்ண உங்களுக்கு வந்து வலியுறுத்துகிறேன். இப்போ பதிவு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஆஹ், பட்டமேச மாநாடு நடத்தி இவன் யாருப்பா, இவனுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்க பேசி உங்களுக்கு என்ன தேவை அதை செய்து கொடுக்க அவர்கள் முயற்சிப்பார்கள். இதுதான் தற்போதைய காலங்காலமாக ஒரு ட்ரெண்டிங்காக நடந்து கொண்டுட்டு இருக்கிற விஷயம். அதனால ஆர்டிஐ பயன்படுத்தினேன், எனக்கு எந்த யூஸுமே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை உங்களுக்கு பயன்படுத்த தெரியல அப்படின்னு தான் என்னைய பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன். அதனால பட்டா ஆர்டர் காப்பியாக இருந்தாலும் பட்டா தொடர்பான ஆவணங்களாக இருந்தாலும் அது பொது ஆவணங்கள் தான். இந்த ஜியோவுடைய லிங்க் நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை ப கிளிக் பண்ணி நீங்கள் நேரடியாக அந்த ஜியோ பதிவிறக்கம் பண்ணிக்கிறீங்க. பதிவிறக்கம் பண்ணி அந்த ஜியோவில் சொல்லியிருக்க விவரங்களை அப்படியே மேற்கோள் காட்டி தாராளமாக நீங்கள் பட்டா ஆர்டர் காப்பிகள், பட்டா தொடர்பான ஆவணங்களை நீங்கள் உங்கள் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், உங்கள் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம், இந்த மூன்று அலுவலகங்களில் நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். இல்லை நான் வந்து நேரடியாக போய் மனு கொடுத்து வாங்கலாம்னு நினைக்கிறேன்னா தாராளமாக நீங்கள் அந்த ஜீவோ மேற்கோள் காட்டி நீங்கள் வட்டாட்சியர்ட்ட மனு கொடுக்கலாம், கோட்டாட்சியர்ட்ட மனு கொடுக்கலாம், மாவட்ட ஆட்சியர்ட்ட மனு கொடுத்து அந்த பட்டா ஆர்டர் காப்பியை வந்து தாராளமாக வந்து நீங்கள் கேட்டுக்கொள்ள முடியும். இல்லை போகிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறப்போ பதிவஞ்சலில் நீங்கள் அந்த விஷயத்தை நீங்கள் மென்ஷன் பண்ணி தாராளமாக நீங்கள் வந்து மனு பண்ணி அந்த மனு மனுவுக்கான ஒரு தீர்வை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் உறவுகளுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற உறவுகளுக்கு போய் செஞ்சு மறக்காம போயிருங்க. மீண்டும் எல்லாத்துக்கும் வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.